அடுத்த சைட்டால அடிச்சா சரி, அடுத்த சைட்டால என்ன
Seven overs gone, Sri Lanka forty for four. පන්දුවර හතක් අවසන් srilanka කණ්ඩායම ලකුණු හතළිස්.
இப்போ பார்த்தீங்கன்னா மேட்ச் தொடங்கி போஸ்ட் பால் போட்டிருக்குன்னு வந்து சாரா போட்டிருக்கா bangladesh க்கு எதிராக.
Hi, welcome back our channel. நாங்கள் இன்றைக்கி எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் வந்து இப்போ யாழ்ப்பாணம் சிடிபி பஸ் ஸ்டாண்டில் வந்து நிற்கிறோம். நாங்கள் இப்போ கண்டி பஸ்ஸில் ஒரு இடத்துக்கு முக்கியமாக போக போகிறோம். கண்டி பஸ்ஸில் போகிற அனுபவங்களை எல்லாம் உங்களுக்கு வந்து நாங்கள் இப்போ இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ பஸ் வெளிக்கிட்டு கொடிகாமத்தை தாண்டி போய் கொண்டிருக்குது. நல்லா வேகமாக தான் இந்த பஸ் போய் கொண்டிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பஸ் வந்து பல பஸ் ஸ்டாண்டு கிட்ட வந்துட்டுது. நாங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ளே போயில பார்த்தீங்கன்னா வவுனியா பஸ் வந்து வெயிட்டிங்காக நிற்கிது. அப்படியே இதில் ரெண்டு ஆட்களை ஏற்றி கொண்டு அப்படியே வந்து அப்படியே கிளிநொச்சி கிட்ட வந்துட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் டவுன் ட்ரக் தெரியுது. இதான் கிளிநொச்சி டவுன். இப்போ நாங்கள் கிளிநொச்சியால் அப்படியே வந்து கிளிநொச்சி பஸ் ஸ்டாண்டு வெளியில் நிற்கிறோம்.
நாங்கள் இப்போ கிளிநொச்சி பஸ் ஸ்டாண்டில் வந்து நிற்கிறோம்.
கிளிநொச்சி பஸ் ஸ்டாண்டில் நின்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே ட்ரெக்டாக என்ன செய்ய போகிறோம், வவுனியா போயிட்டு அங்கால நாங்கள் உங்களுக்கு மிச்சம் இந்த வீடியோவில் என்னென்ன இருக்குன்றதில் காட்ட போகிறோம்.
இப்போ கிட்டத்தட்ட பன்னெண்டு ஆச்சு. கிளிநொச்சி பஸ் ஸ்டாண்டில் வந்து நிற்கிறோம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கள் இப்போ வவுனியா பஸ்ஸில் பஸ் ஸ்டாண்டில் வந்து நிற்கிறோம். இதான் நாங்கள் வந்த பஸ், கண்டி பஸ். சரியாக ரெண்டு மணிக்கு வவுனியா பஸ் ஸ்டாண்ட் வந்திருக்கோம். கிட்டத்தட்ட பதினொன்று இருபதுக்கு எடுத்த பஸ் மூன்று மணி நேரத்துக்கு மேலே ஓடி இருக்குது. வவுனியா பஸ் ஸ்டாண்டில் சாப்பிட நிப்பாட்டியிருக்காங்க. நான் சாப்பிட்டு நாங்கள் சொன்ன இடத்துக்கு போக போகிறோம். அங்கே போயிட்டு என்ன இடம்னு உங்களுக்கு காட்டுறேன். காணுமா சாப்பாடுமா? என்ன அங்கால இது என்ன காணும் அங்கால தொடங்கும். இதான் மதிய சாப்பாடு வவுனியா பஸ் ஸ்டாண்டில். நாங்கள் இப்போ வவுனியாவிலேருந்து வலிக்கிட்டோம். அப்படியே வலிக்கிட்டு அப்படியே தம்புள்ள பக்கம் போய் அப்படியே எங்களை கண்டிக்கு போகிறது.
තම්බප රඩගජු කූල් වතුර බෝතලයක්, තම්බප රඩගජු අවිච්ච කච්චාම් කූල් තන්නි බෝතල්, තම්බප රඩගජු කූල් වතුර බෝතලයක්, තම්බප රඩගජු අවිච්ච.
நாங்கள் வந்து இப்போ மிகிந்தலை கிட்ட நிற்கிறோம். ஒரு மிகிந்தலை கிட்ட இந்த பஸ் வந்து நிற்கிது பாருங்க. புத்தர் சிலை எவ்வளோ இருக்காங்க, அரசன் சிலை, இலங்கையின் முதல் அனுலா இளவரசி, தேவநம்பிய தீச அரசன். நாங்கள் வந்து இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா மருதங்கடவையில் வந்து சாப்பாட்டுக்காக பஸ் இப்போ நிப்பாட்டி இருக்கிறாங்க. சரியா மூன்று நாற்பது நேரம். நாங்கள் அதுக்காக இப்போ வந்து நிற்கிறோம். என்ன இப்போ தான் சாப்பிட்டோம் பவனியால், அதுக்கு கொண்டு வந்து இங்கே நிப்பாட்டியாச்சு ஒரு மணத்தியாலத்தில். என்னென்னு தெரியலை, பார்ப்போம். சாப்பிட்டு உங்களுக்கு மிச்ச வீடியோவில் காட்டுறேன். நாங்கள் வந்து இப்போ டம்புள்ள டவுனில் இறங்கிட்டோம். இப்போ வந்து மதிய சாப்பாடை சாப்பிட்டுட்டு தான் மிச்ச அலுவல். இங்கே பார்த்தா கூட பேக்கரி ஐட்டம் மாட்டேன்னு கிடக்கு. பார்ப்போம், போயிட்டு போயிட்டு உள்ள சாப்பிட்டுட்டு உங்களோட கதைக்கிறோம். இதான் மக்களே தம்புள்ள டவுன். பாருங்க தம்புள்ள டவுன். நாங்கள் வந்து சாப்பாட்டு கடையை தேடிக்கொண்டு திரியிறோம். ஒரு சாப்பாட்டு கடையும் காணையில் இருக்கிற எல்லாம் பேக்கரி கடையெல்லாம் கிடக்குது. நான் சாப்பாட்டு கடையை போயிட்டு உங்களோட சாப்பாட்டு கடையிலேருந்து என்ன மாதிரி சாப்பாடு இங்கே சாப்பிட்ற வேண்டாம் காட்டுறேன். நாங்கள் இப்போ ஃபைனலாக தம்புள்ளையில் சாப்பிட போகிறோம். சிக்கன் ரைஸு கூட பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் சிக்கன் ரைஸ் பெருமா வராதான்னு தெரியாமல் இருக்குது. அவ்வளோ பசி. குழம்பு வந்துட்டு, ஆனால் குழம்பு சிக்கனை காணையில்.
குடிக்க தண்ணி வந்துட்டு
ரைஸ் வந்தவொன்னே தான் பாருங்க, ரெண்டு பேரும் அடிக்கிற அடியை அவ்வளோ பசி கொடுமை. சோசையே குடிச்சிட்டாங்க அவங்க.
வந்தது அதுக்கு தானே.
ரைஸ் வந்து நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா நல்லா பீஸுகள் போட்டுருக்குறாங்க. யாழ்ப்பாணத்தில் போடுற ரைஸ் பார்க்க இந்த ரைஸ் நல்லா இருக்குது. சோடா ஒன்று ஓட வண்ணம் பாருங்க, அந்த டிசைன் புதுசாக இருக்குது. இது வந்து லயன் இருக்கிறது வந்து ஜிஞ்சர் பியர், இது வந்து ஸ்ப்ரைட்.
செம்மையா இருக்கா?
உண்மையில டேஸ்டாக இருக்கா சோடா? ஆ ஜிஞ்சர் பியர் நல்லா இருக்கா?
இஞ்சி
நாங்கள் இப்போ சாப்பிட்டுட்டு நாங்கள் போக வேண்டிய லொக்கேஷனுக்கு ஆட்டோவில் போயிட்டு இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு லொக்கேஷனுக்கு போகிறதுக்கு சக்ஸஸ் ஆகிருக்குமோ இல்லையோன்ட்டு சொல்ல தெரியல. பார்ப்போம், போயிட்டு உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். இப்போ போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொல்லலாம், தம்புள்ள ரங்கிரியில் இன்டர்நேஷ்னல் cricket ஸ்டேடியத்துக்கு போகிறோம் மேட்ச் பார்க்குறதுக்கு. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா srilankaக்கும் bangladeshக்குமான ஒரு மேட்ச் ஒன்று போகுது. T twenty இருபதுக்கு இருபது போட்டிகள் வந்து போகுது. இன்றைக்கு தான் வாரம் ஃபர்ஸ்ட் டைம் cricket மேட்ச் பார்க்க.
எல்லாமே இது ஸ்டிக்கர் ஒரு அடி
என்ன முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், டிக்கெட் இருக்குமா இல்லையான்னு இது வரைக்கும் தெரியாது. போயிட்டு தான் பார்க்கணும் டிக்கெட் இருக்கா இல்லையான்னு சொல்லி.
ஸ்டிக்கர் அடி
டிக்கெட் இல்லாட்டி பிரச்சனை இல்லை, நாங்கள் மேலால் ஏறி குதிச்சாத பார்த்துட்டு தான் பெறுவோம். ஏன்னா யாழ்ப்பாணத்துலேருந்து வந்த நாங்கள் கட்டாயம் பார்த்தே ஆகணும். நான் உள்ளே போயிட்டு ஆ பார்த்தே ஆகணும்.
வார்த்தை ஆகணும்.
உள்ளே போகிறதுக்கு என்ன செய்ய போகிறோம்னு இது வரைக்கும் தெரியாது.
ஸ்டிக்கர் எல்லாம் அடியா
முதல்ல லாங்குவேஜ் பிரச்சனை இருக்குது. பாப்பா நான் இதில் போய் ஸ்டிக்கர் வாங்கி ஜேசி வாங்கிடுவேன்டா, ஜேசி வாங்கி போட்டு தான் உள்ளே போவோம். நாங்கள் srilanka சப்போர்ட் பண்ணுறோம், மச்சை என்ஜாய் பண்ணுறோம். மச்சை உங்களுக்கு நான் காட்டுறேன்.
திகிலே கப்பு முக்கியம்,
கப்பு முக்கியம். T twenty ரெண்டாவது மேட்ச், இன்னொரு மேட்ச் இருக்குது. பாருங்க, srilanka கொடியெல்லாம் வைக்கிறாங்க.
முடிய வேண்டேன் இழுக்கிறேன்.
டிராபிக் பாருங்க, டிராபிக் எல்லாம் போட்டு இருக்கிறாங்க. சனத்தை பாருங்க. நாங்கள் இப்போ அஞ்சு மணி நேரம். டிக்கெட் எப்படி எடுக்கிறது, என்ன மாதிரி எடுக்கிறது, இதால் போகிறது எதுவுமே தெரியாது. அண்ணா தான் எங்களை கூட்டிக் கொண்டு போறார். எங்கேயா பார்த்து இதெல்லாம் சொல்லுவார், எங்கேயா டிக்கெட் வாங்கி தருவார். பாப்போம். நான் போகிறேன், மச்சை என்ஜாய் பண்ணுறேன்.
ஸ்டிக்கர் அடிக்கிறேன்.
ஸ்டிக்கர் அடிக்கிறேன், தலைக்கு கட்டுறான், தலைப்பா ஜேசியை தூக்கி தலையில கொழுவுறான், என்ஜாய் பண்றேன். பாருங்க அங்கங்க பாருங்க, எல்லாம் ஜேசி போட்டு விற்கிறாங்க பாருங்க.
எப்படி ஆக்கள் எடுக்கிறாங்களே
பார்க்கிங்க பாருங்க,
இப்ப விளங்குது மச்சன் அப்படி இருக்கும். உங்களை சொன்ன வாங்க மாட்டேன்.
பார்க்கிங் வந்து பாருங்க, ஒரு ஒரு பார்க்கிங் கூப்பிட்டு வந்து இருக்கிறாங்க. நாங்கள் ஹையர் வெஹிக்கிளில் வந்தபடியாக எங்களுக்கு பார்க்கிங் தேவையில்லை. என்ன பாருங்க, இதில் வந்து ஸ்டிக்கர் அடிச்சு கொடுக்குறாங்க. எல்லாத்துக்கும் பேமெண்ட் தான். பாருங்க, கன்னத்தில் ஸ்டிக்கர் அடிக்கிறார். ரோட்டை பாருங்க, இந்தியாவில் பாருங்க, ஒரு சனனுக்கு இதெல்லாம் என்ட்ரன்ஸ் வந்து கிரவுண்டுக்கான என்ட்ரன்ஸ். நாங்கள் இதெல்லாம் போகணும். டிக்கெட் எடுத்தா தான் போக முடியும்.
போனா தாங்க இடம்
நேரம் இன்னும் ரெண்டு மணி நேரம் தான் கிடக்கு மேட்ச் தொடங்குறதுக்கு. ஏழு மணிக்கு சரியா மேட்ச் ஸ்டார்ட் ஆகும். இன்னொரு ஒரு மணி நேரத்தில் டொஸ் போட்டுருவாங்க. ரங் ரங்கிரியில dambulla international cricket stadium. நாங்கள் வந்து ஸ்டிக்கர் வந்து அடிக்க போகிறோம். இப்போ என் ஃப்ரெண்ட் வந்து ஸ்டிக்கர் அடிக்க போகிறார். எது செலக்ட் பண்ண போகிறார்?
இதை போடுவோம். I love Sri Lanka.
ஏக்கு கீழே ஐயா சி ஐயாள்கிட்ட தான்.
சீய சீய அடிக்கல.
ரவுல் அவன
ஏ மற்ற வீடியோ மாதிரி அடே, நார்மல் வீடியோ எடு, நார்மல் வீடியோ எடு. சீய நூறு ரூபாடா நார்மல் வீடியோ கட் பண்ணி தருவோம்.
கட் பண்ணடா. அதை
කේ මචං කැමති එකක් ගමු. මොකද්ද ගන්නෙ? එයිලා සේ අඩිපෝ.
Sri Lanka
සීය සීය.
I love Sri Lanka.
අඩිය.
அடி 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 அடி. இது எங்கடா அடிக்கிறது? தனி ரீசார்ஜ்
I love Sri Lanka
අර කෙවම කාලා.
அடிச்சுட்டான் கைப்புள்ள. I love Sri Lanka. Kaipulla வந்து பாருங்கன்னா ரெண்டு ஸ்டிக்கர் அடிக்கிறார்.
பொர்றா.
ஆள் கொஞ்சம் விலாசம் தானே. சிங்கத்தின் ஸ்டிக்கர் வந்து அடிபடுது பாருங்க. டிக்கெட்டை கைவிட்டுறாத.
அடுத்த இதால அடிச்சா சரி, அடுத்த இதால என்ன? ඒ සිං එක ගමුද?
නෑ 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 නෑ.
I love
I love Sri Lanka. I love.
அண்ணன் பாருங்க எவ்வளோ அழகா வந்து அடிச்சு விடுறார். நீலம், சிவப்பு, மஞ்சள், பச்சை.
මේ අනිත් එක ස්ටිකර් එකක් දෙන්නේ නැද්ද? නේ? අනිත් එක ස්ටිකර් එකක් නැද්ද? තියෙනවා. අනිත් එක අලුත් එක ස්ටිකර් එක ගන්න.
அடிச்சிட்டார் சிங்க கொடி. நாங்கள் போய் என்ன நேரம் நான் அடிக்கல.
நீ அடிக்கல.
இதான் டிக்கெட் பாருங்க. கேட் நம்பர் சிக்ஸுக்கு வந்து நாங்கள் போக போகிறோம். டிக்கெட் ஒரு மாதிரி நாங்கள் வந்து எடுத்துட்டோம். நான் சிக்ஸுக்கு வந்து போகணும். எது சிக்ஸ் எந்த வளம் இருக்குன்னு தெரியாது. இது எங்களோட ஆஸ்பத்திரி கேட் மாதிரி பதினாலு கேட்டு கிட்ட இருக்குது. இப்போ நான் கேட் கேட் சிக்ஸுக்கு தேடி போகணும். பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் கிரவுண்டுக்கு பக்கத்து வளம் வந்து ஜேசிஎல் எல்லாம் விற்கிறாங்க. பேண்டுகள், தொப்பியல், ஸ்டிக்கர் அடிக்கிற இடம் எல்லாம் இருக்குது பாருங்க எப்படி விற்கிறாங்கன்னு சொல்லி.
ஏசி வாங்க போறியா? இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாட்ட வீட்டு வாசல்லையும் கார் பார்க்கிங் இருக்குது. ரபிக் குவிச்சிருக்கிறாங்க, சரியாக கார் பார்க்கிங், ஜேசி விற்கிறாங்க, பேண்டுகள் விற்கிறாங்க, தொப்பி விற்கிறாங்க, ஸ்டிக்கர் அடிக்கிறாங்க. பாருங்க, நீங்கள் உங்களுக்கு காட்டுற மாதிரி தான் நான் பேண்ட் ஜேசி எல்லாம் விற்கிறாங்க. பாருங்க,
இந்த கண்ணா ஐயா கண்ணாடி விற்கிற வழியில
நாங்கள் இப்போ மூணு பேரும் கண்ணாடி வாங்கினாலும் ஒரு கண்ணாடி வந்து அஞ்சூறுரூவா. மூணு பேரும் வாங்கிட்டோம். காட்டுற கண்ணாடியை கண்ணாடியை கான் வாங்கிட்டோம்.
கண்ணாடி அடித்தாய்த்து
ஸ்டிக்கர் அடிச்சாச்சு, கண்ணாடி வாங்கியாச்சு. இனி பேண்ட் வாங்கி தலையில் கட்டினா சரி. நாங்கள் இனி ஸ்ரீலங்கன் cricket டீம். குழல் வேண்டாம், அம்மம்மா குழல்லாம் வாங்கணும். இப்போ கடைசியாக பேண்டும் வாங்கிட்டோம். நாங்கள் வந்து இப்போ பேண்டும் வாங்கியாச்சு, கண்ணாடி வாங்கியாச்சு, ஸ்டிக்கர் அடிச்சாச்சு. எவ்வளோண்ணா ஒரு பேண்ட்?
முந்நூறுரூவா தந்தீங்கன்னா சரி.
அன்னைக்கு முந்நூறுரூவா கொடுத்தா சரி. ஒரு பேண்ட் வந்து நூறுரூவா.
முள்ளைக்கு தான்
ஒரு மாதிரி மஞ்சி வந்து பாருங்க சிக்ஸ் ஃபோர் வந்து கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் அதை ஃப்ரீயாக வாங்கிட்டோம். காசு கொடுத்து வாங்கலையா, ஃப்ரீயாக வாங்கிட்டோம். கொண்டைக்குள்ளே போகிறோம், கிடக்குறோம். அடுத்த பிபி தான் பார்க்குறோம். அது எங்கே இருக்குன்னு தெரியல. வாங்கி போட்டு தான் மிச்சம் தடுவது. தேடின குழல் வந்து, அதாவது பிபி வந்து வாங்கிட்டோம்.
எவ்வளோ? அறுநூற்றம்பது நானூற்றம்பது
நானூற்றம்பது கார்சியா பணம். நாங்கள் வந்து இப்போ பிபி வாங்கி ஒரு பிபி தான், அப்புறம் கணக்கு வாங்க மாட்டோம். எங்கட ஆறாம் நம்பர் கேட்டுக்கு நாங்கள் இப்போ நடந்து தீரம்படத்தில் தோ கிலோமீட்டர் பையா மாதிரி இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு மேலே நடந்து வந்துட்டோம். அதில் ஒரு ஆளை கேட்டால் இருநூற்றம்பது மீட்டர் ஆன்னு சொன்னால் இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் மேலே நடந்து வந்துட்டோம். இன்னும் என்ட்ரன்ஸை காணையில் டூ கிலோமீட்டர் பையானோடனே போக வேண்டியா.
இன்னும் டூ கிலோமீட்டர் பையன்
நாங்கள் டிக்கெட்டு ஃபைனலாக வந்துட்டோம். ஒரு கிலோமீட்டருக்கு மேலே நடந்து டிக்கெட் கொடுக்குற இடத்துக்கு லைனால் போ. பேக் கொண்டு போகலாமோ தெரியல, என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. பார்ப்போம், பேக்கை கொண்டு போயிட்டு மிச்சத்தை பார்ப்போம். என்ன கமெண்ட் நாங்கள் ஒரு மாதிரி வந்து உள்ளுக்குள்ளே போகிறோம். பாருங்களா, வெரிகேட் போட்டு எல்லாம் விட்டுருக்குறாங்க உள்ளுக்கு நடந்து போகிறதுக்கு. இதுக்கெல்லாம் போய் திருப்பி நாங்கள் உள்ளுக்க போகணும் போல இருக்குது. இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து போகிற டூ கிலோமீட்டருக்குள்ளுக்குள்ளே வந்துட்டோம்.
டூ கிலோமீட்டர்
இன்னும் நிறைய தூரம் போகணும். எங்கேயோ ஒரு தொங்கல்ல பாட்டு கேட்குது. கிட்டத்தட்ட சீரியாக போகிற ஃபீலாக கிடக்குது பாருங்க. ஆ, அதோ தெரியுது என்ட்ரன்ஸ்.
சொல்லிதான் பாரு.
ஃபைனலாக வந்து கிரவுண்டு கிட்ட வந்துட்டேன் பாருங்க. ஸ்டேஜ் எப்படி இருக்குன்னு சொல்லி லைட்டெல்லாம் தெரியுது பாருங்க.
அது அந்த அது நாலாயிரம் ஐயாயிரம் ரூபா இருக்கு.
இப்படி பாருங்க, அம்மம்மா எல்லாம் இந்த மேட்ச் பார்க்க வந்திருக்கிறாங்க. நாங்கள் யாழ்ப்பாணத்துல இருந்து வந்தால் எங்களோட ஊர்க்காரர் பேசுகிறாங்க பாருங்க. எவ்வளோ இன்ட்ரெஸ்டாக வந்திருக்கிறாங்க. நாங்கள்லாம் நின்று பார்க்குற கூட்டம், ஏன்னா டிக்கெட் இருந்து பார்க்குறதுக்கு இல்லை. நாங்கள் வந்து இப்போ லைனுக்கு வந்துட்டோம் பாருங்க. நிறைய லைன் நிற்குது. எதால போகிறோன்னு தெரியல. ஆறாம் நம்பர் கேட் தான் எல்லாம் நினைக்கிறேன். உள்ளுக்குள்ளே போயிட்டு மிச்சத்தை பாவம். மாதிரி டிக்கெட்டை கிழிச்சு உள்ளே விட்டுட்டாங்க. இதில் நீ செக் பண்ணி தான் நாங்கள் உள்ளே போகிறோம். அங்கால வந்து உங்களுக்கு மிச்சத்தை வீடியோ காட்டுறேன், கிரவுண்டு எப்படி இருக்காண்டு. வந்து இப்போ செக்கிங் முடிச்சு வந்துட்டேன்.
உள்ள போக போறோம்.
செக் பண்ணுற ஆள் கேட்டது போத்தில் இருக்கோண்டு கேட்டது எங்களை பார்த்து. நானும் போத்தில் எங்கள்கிட்ட இல்லை, நாங்கள் அந்த லாத்துக்கு பழக்கம் இல்லைன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இப்படிதான் உள்ளே போகிறது. இதெல்லாம் வந்து அஞ்சூறுரூவா டிக்கெட்காரர் வந்து இதுக்கெல்லாம் உள்ளுக்க போகணும்.
உனக்கு கேட்டாவும்
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் உள்ளுக்க போயிட்டு உங்களை சவுண்ட் கேட்குமான்னு நினைக்கிறேன். ஃபேன்ஸ் வந்து கத்துற சவுண்ட் கேட்கும். இன்னொரு ஒரு மணி நேரத்தில் வந்து மேட்ச் தொடங்கிடும். நாங்கள் நின்று இருந்து பார்க்குற கேஸ் எல்லாம் கதிரையெல்லாம் இருக்க மாட்டோம். ஏன்னு சொன்னால் அந்த டிக்கெட் முடிஞ்சுது. நான் கிரவுண்டுக்கு வந்து ஃபைனலாக வந்தோம். இதுதான் கிரவுண்ட். கிரவுண்டு வியூவை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இதான் தம்புள்ள ரங்கிரிகளை cricket கிரவுண்ட். பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இவ்வளோ நாங்கள் டிவியில் பார்த்தோம், இன்றைக்கு தான் லைவ்ல பார்க்குறோம். நாங்கள் வந்து ஃபைனலாக வந்து இப்படியே கிரவுண்டுக்குள்ளே கீழே வந்துட்டோம்.
විගසකින් සුවඳයි නුවේ මල්.
டோஸ் விழுந்திருக்கு. srilanka வந்து ஃபீல்டு எடுத்திருக்குது. நாங்கள் இப்போ இன்னொரு அரை மணி நேரத்தில் வந்து மேட்ச் தொடங்கிட்டு நாங்கள் இப்போ மேட்சை வந்து பார்க்கலாம். இப்போ வந்து டொஸ் நடந்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் டொஸ் வந்து srilankaவுக்கு விழுந்திருக்குது. srilanka வந்து இப்போ ஃபீல்டிங் எடுத்திருக்கிறாங்க. இப்போ வந்து நேரம் ஆறரை இந்த மாதிரி சரியாக ஒரு அரை மணி நேரத்தை ஏழு மணி அளவில் மேட்ச் வந்து தொடங்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா மேட்ச் தொடங்கி போஸ்ட் பால் போட்டிருக்குன்னு வந்து சாரா போட்டிருக்கா bangaladesh க்கு எதிராக.
ලකුණු හැත්තෑහය කඩුළු දෙකකට. කෙල්ලන්ගේ සත්‍යමදි කෙල්ලන්ගේ.
நூற்றி எழுபத்தெட்டு டார்கெட்டை நோக்கி இப்போ Sri Lanka first batting second batting தொடங்கி இருக்குது. srilanka இப்போ ஒரு பால் ஃபேஸ் பண்ணிருக்குது, ஒரு ரன்னும் இல்லை. சனத்தை பாருங்க மக்களே, கிரவுண்ட் ஃபுல்லாக சனம் தான்.
அந்த அவங்க எல்லாம் போல
Seven overs gone, Sri Lanka forty for four. පන්දුවර හතක් අවසන් srilanka කණ්ඩායම ලකුණු හතළිහ.
நாங்கள் பார்த்து இன்றைக்கு மச்சுக்கு வந்தோம். அவங்க நூறுக்குள்ள ஆல் அவுட் ஆகிடுவாங்க போல நடக்குது. நூற்றி எழுபத்தெட்டு டார்கெட்டில் எண்பத்தெட்டுக்கு எட்டு போயிட்டுது. அடிங்கடாரு மானத்துக்கு நூறு ஆகுது. மேட்ச் லாஸ்ட் ஆயிட்டு. So sad.
Sujeewa Godadiyadda for winning the game. And uh, let's have a very quick word. Congratulations. Personal note, you must be very happy. Your best score against Sri Lanka.
Sri Lanka வந்து தோத்து போச்சு.
Just talk us through that innings.
எங்களோட டீம் வந்து தோத்து போச்சு.
Definitely.
நாங்கள் support பண்ண யாழ்ப்பாணத்துல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா தோத்து போச்சு.
I mean, yeah, last couple of games I'm trying to uh, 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 play good cricket, but uh, not happened couple of matches.
எல்லாரும் பாருங்க, எல்லாரும் ஆவலோட வந்தவ அப்படியே ஒரு empty ஆயிட்டு. ஒரு match முடிஞ்ச ஒரு இப்போ பத்து நிமிஷம் தான் இருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் டக்குன்னு சனம் வந்து empty ஆயிட்டு.
But uh, I believe in myself. Uh, whenever I start, I will I will make it.
ஏன்டா srilanka வந்து Lost ஆயிட்டுது.
And credit goes to Shaman uh, because at, at the, uh, the moment little bit under pressure, the way he.
பாருங்க நம்மளோட வந்த பாருங்க என்ன செய்யணும் வேண்டு lost ஆகி போய் நிற்கிறோமுங்க. கடைசியா நாங்கள் பஸ் பிடிச்சி மேட்ச் பார்க்க வந்தோம். நாங்கள் வந்த ஆள் தெரியல, மேட்ச் தோத்த போனோம். ஆனால் பாருங்க, மச்சையை மறந்து தோத்தையை மறந்து அவங்கள மாதிரி நாங்கள் ஃபன்னாக இருக்கணும், எப்பவும் ஹாப்பியாக இருக்கணும். பாருங்க அப்படி ஃபன் பண்ணுறாங்க. ஃபைனலாக மேட்ச் வந்து முடிஞ்சுது. srilanka வந்து தோத்துட்டுது. நாங்கள் இப்போ இந்த ஸ்டேடியத்தை விட்டு போலீஸ் போக சொல்லிட்டாங்க. பாருங்க இவ்வளோ பேரும் போக போக வலிக்கிட்டோம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.